வணக்கம் நண்பர்களே. இது காலையில் செய்வதற்கான தியானம். தினமும் காலையில் எழுந்தவுடன் நுழைவாயில் தியானம் முடிச்சிட்டு அதை அடுத்து இதை செய்யலாம். இதை தவிர நீங்கள் வேறு எப்போது வேண்டுமேனாலும் இந்த சேனலுக்குள்ளே நுழையும் போது, நுழைவாயில் தியானம் செய்யும் போது அதை அடுத்து இதை செஞ்சால் இன்னும் நல்லது. ஏன்னா அந்த நுழைவாயில் தியானம் ஒரு மனநிலையை உருவாக்குது. இது இன்னும் மனதை தூய்மைப்படுத்தும், ஒரு புத்துணர்ச்சியாக உணர வைக்கும். அப்புறம் நாம் செய்யும் செயல்களில் ஒரு ஈடுபாடு தானாக உருவாகும். அதனால தான் எல்லா தியானத்தையும் போல இதையும் குறைந்தது 21 நாட்கள் முயன்று பாருங்க. குறைந்தது 10 நிமிஷமாக இதை செய்யணும். இது 4 பகுதிகளாக அடங்கியது. நாளையும் செய்யணும். இறுதியில் ஒரு சுத்தப்படுத்தும் சின்ன பயிற்சி ஒன்று உண்டு. அது கண்டிப்பாக செஞ்சு முடிச்சுட்டு அடுத்ததை செய்யுங்க. ஸோ இது உங்களுடைய கற்பனையின்படி நீங்கள் எவ்வளோ வேண்டுமானாலும் விரித்து கொள்ளலாம். இது ஒரு ஐடியாக்காக தான் நான் தர்றேன். இதன் பின்னாடி நிறைய உளவியல் நுட்பங்கள் இருக்குது. அதெல்லாம் நான் விளக்கப் போவது கிடையாது. நீங்களே புரிந்து கொள்ள முயற்சிக்கலாம். அல்லது இதனால் பயன் கிடைச்சதுன்னா அதெல்லாம் எதுக்குன்னு விட்டுறலான்னு விடலாம். அது உங்களுடைய தேர்வு. இதற்காக எதுவும் ஸ்பெஷலாக செய்ய வேண்டியது கிடையாது. எல்லாத்தையும் நீங்கள் கற்பனையிலேயே உருவாக்கி கொள்ளலாம். ஆனால் இதை நீங்கள் அந்த ஒரு 3வது கட்டத்தில் ஒரு இந்த மூலிகை தண்ணீர் நான் குறிப்பிடுவேன். அதை நீங்கள் உங்கள் நிஜ வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்த முடியும்னாலும் செய்யலாம். நீங்கள் தண்ணீர் தொட்டி இருக்குது அப்படிங்கும்போது, இப்போ வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா குளியலறையில் தொட்டி இருக்கும். இப்போ அது போன்ற வசதி இருந்ததுன்னா நீங்கள் நேர்லையும் அதை பயன்படுத்தலாம். ஆனால் கவனமாக இருங்க, அவ்வளவுதான். ஸோ இது எளிமையான ஒரு தியானம். நீங்கள் எப்போ தயாரோ அப்போது நுழைவாயில் தியானத்திலிருந்து தொடங்குங்க. அதற்கான இணைப்பு மேலே இருக்குது தேவைன்னா.
இப்போ நீங்கள் தயாருங்கும்போது உங்களுக்கான அந்த தியான இடத்துக்கு மனதளவில் வந்துருங்க. இப்போது அதனுள் பத்மாசனத்தில் அமர்ந்திருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். கொஞ்சம் உடலை அசைச்சு நீங்கள் நிஜ உலகிலையும் பத்மாசனத்தில் இல்லை அசையாமல் உட்கார முடிஞ்சால் நல்லது. நன்றாக மூச்சை உள்ளே இழுத்து விடுங்க. இன்னும் நன்றாக ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து விடுங்க. இயல்பாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க. நீங்கள் தயார் எனும்போது கடவுளின் கருணை உங்கள் மீது பொழிவது போல கற்பனை செஞ்சுக்கோங்க. அது ஒரு கருப்பு மை போல, இங்க் மசி போல உங்கள் மேலே விழுகுது. ஒரு சாமி சிலைக்கு அபிஷேகம் செய்வது போல அது கருப்பாக தான் இருக்குது. அதனால் ஒன்றும் தப்பில்லை. அது உங்கள் உடலை முழுவதுமாக நனைத்து செல்லட்டும். எந்த இடத்துலையும் விட்டு செல்லாமல் பொறுமையாக மெதுவாக விழுகுது. உடலை அசைச்சு உடலை எல்லா பக்கமும் அது படுற மாதிரி நினச்சிக்கோங்க. நீங்கள் பத்மாசனத்துலேயோ இல்லை வேறு விதங்களில் உடலை உட்காந்துருந்தீங்கன்னா உடலை அசைக்கிறதுன்னா அசைக்கலாம். அசைத்து அந்த மையை மசியை உடல் முழுக்க படட்டும். அது அப்படியே தொட்டியில் வழிஞ்சு வெளியில் போயிடும். மேலே பட்டுக்கிட்டே இருக்கட்டும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிற வரைக்கும். பொறுமை தான் இங்கே ரொம்ப முக்கியம். அவசரப்படுறதுக்கு ஒன்றும் அவசியமே இல்லை. உங்களுக்கான நேரம், நீங்கள் உங்களை தூய்மை செய்து கொள்கிறீங்க. அதனால் அவசரப்பட வேண்டியதில்லை. எவ்வளோ சுத்தம் செய்கிறோங்கிறது முக்கியம், எவ்வளோ வேகமாக செய்கிறோங்கிறது முக்கியம் இல்லை. அதனால் உடம்பு ஃபுல்லாக படட்டும்.
குறிப்பாக உடலோட அக்குள், முழங்கையின் உட்பகுதி, தொடை இடுக்கு, முழங்காலின் பின்புறம், இந்த 4 பக்கமும் அது நல்லா படட்டும். உங்கள் கையால் எடுத்து தடவிக்கோங்க தேவைன்னா. இந்த கருப்பு மசி தான், தப்பில்லை, சுத்தப்படுத்திக்கலாம். நீங்கள் எப்போ தயாரோ போதும், நிறுத்திக்கலாம். நீங்கள் தயார்னு மனசில் நினைக்கும்போது அந்த மை கொட்டுவது நின்றும். ஸோ நின்றுச்சு. இப்போ அடுத்த கட்டம். இப்போ பால் போன்ற ஒரு திரவம் உங்கள் மீது விழுவதாக கற்பனை செய்யுங்க. அதே போலவே தான் பொறுமையாக மெதுவாக விழுகுது. இது ஏற்கனவே அந்த நம்ம உடலில் இருக்கிற அந்த கருப்பு மையை அப்படியே சுத்தம் செஞ்சு தூய்மையாக்குது. அதே போலவே உடலை அசைச்சு உடலை எல்லா பக்கமும் படுற மாதிரி கற்பனை செஞ்சுக்கோங்க. அவசரம் இல்லை. அந்த கருப்பு மையை விட இது கொஞ்சம் நேரம் எடுத்துக்கட்டும். ஏன்னா இது முழுசாக அந்த கருப்பை ஃபுல்லாக போக்கணும். அது விழுகிற வேகத்திலேயே இந்த கருப்பு மை அடித்து செல்லுட்டே இருக்கும். அவசரப்பட வேண்டியதில்லை, பொறுமையாக இருக்கட்டும். நிதானமாக உடம்பை வளைச்சு அசைச்சு முடிந்த அளவு தூய்மை செஞ்சுக்கோங்க. தேவைன்னா அக்குள், முழங்கை, தொடை இடுக்கு, முழங்கால் இந்த பகுதியில் உங்கள் கையால் இந்த திரவத்தை எடுத்து தடவி நல்லா சுத்தம் செஞ்சுக்கோங்க. தேவைன்னா பாஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நேரம் வேணுமோ எடுத்துக்கோங்க, அவசரமே இல்லை. இன்னும் சுத்தம் செய்ய வேண்டியது இருக்குது.
இப்போ இது போதும்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு செல்லலாம். இப்போது இந்த பால் போன்ற திரவம் விழுவது நின்று விட்டது. இப்போ அடுத்த கட்டம், இதில் ஒரு மூலிகை தண்ணீர் விழப்போகுது. அந்த மூலிகை தண்ணீர் எப்சம் உப்பு, துளசி, ஓமம், திருநீற்று பச்சலை இதெல்லாம் கலந்தது. கற்பூரம் இன்னொன்று, இது ஐந்தும் கலந்தது. இதனோட உங்கள் விருப்பப்படி இன்னும் 2 வாசனையை நீங்கள் சேர்த்துக்கலாம். எது வேணுமானாலும் உங்கள் கற்பனைக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே கலந்து தயாரிக்கப்பட்டு வச்சிருக்கப்பட்டிருக்கு. அதுதான் இப்போ நம்ம மீது ஊற்றப்படுது. இப்போ இது ஒளியால் ஆன ஒரு தண்ணீர். அந்த தண்ணீர் விழுகுது உங்கள் மேலே. அந்த சில்னஸை உணருங்க. தண்ணீர் வாசமாக இருக்கா? நான் சொன்ன அந்த பொருட்களின் வாசனையை உணர முடியுதா? அந்த தண்ணீரில் இருக்கிற ஒளியை உங்கள் உடல் உணருதா? கண்ணை மூடிட்டு இருக்கீங்க இல்லையா? அதனால் எதையும் உங்களால் பார்க்க முடியாது. எல்லாம் உடலால் உணரட்டும். உடலை அசைச்சு வளைச்சு எல்லா பக்கமும் படட்டும். இன்னும் பொறுமையாக இருக்கட்டும். முதல் இரண்டை காட்டிலும் இது இன்னும் ஆழமாக சுத்தம் செய்வது. நல்லா பொறுமையாக இருக்கட்டும். நல்லா ஃபீல் பண்ணுங்க தண்ணியை. இந்த வாசத்தை உணருங்க. அக்குள், முழங்கை, தொடையிடுக்கு, முழங்கால் இதெல்லாம் நல்லா சுத்தப்படுத்திக்கோங்க. எவ்வளோ நேரம் வேணாலும் விழுகட்டும், அவசரமே இல்லை.
போதுமான அளவு சுத்தப்படுத்திக்கங்க. நீங்கள் தயாருங்கும்போது அடுத்த கட்டம். இப்போ அந்த தண்ணீர் நின்றுச்சு. இப்போது தேன் போன்ற பொன்னிறமான ஒரு திரவம் உங்கள் மீது விழுகுது. ஒளி பொருந்தியதாக இருக்குது. அதே போல் தேனை போல் கெட்டியாக இருக்குது. மற்றதெல்லாம் விட ரொம்ப கெட்டியாக இருக்குது. ஆனால் ரொம்ப மெதுவாக தான் இது ஒழுகுது. மேலே விழுந்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் விழுகுது. ரொம்ப நேரம் எடுத்துக்குது. இதுவும் உடலின் எல்லா பகுதியையும் தொட்டு செல்லட்டும். இது படும்போது உடலில் உணருங்க. அந்த கணத்தை உணர்றீங்களா? ஏன்னா மற்றதெல்லாம் வேகமாக அப்படியே ஓடிருச்சு. இது அப்படியே மெதுவாக நத்தை போல் ஊறுது. அந்த மென்மையை உணருங்க. நம்முடைய உடல் அந்த திரவத்தில் இருக்கிற அந்த ஒளியை உறிஞ்சிக்கிறதா உணருங்க. அதில் எல்லா நல்ல விஷயங்களும் இருக்குது. உடலுக்கு தேவையான எல்லா ஒளியும் அதில் இருக்குது. உடல் அதை கிரகித்து கொள்ளுந்தோறும் உள்ளுக்குள் இருளின் தாக்கம் குறையும். நீங்கள் அதை உணருங்க, அவ்வளவுதான். இந்த உடலில் படுவதை, பட்டு அப்படியே கீழே இறங்கி செல்வதை அப்படியே உணருங்க. நிறைய நேரம் எடுத்துக்கோங்க. மற்றது எல்லாத்த விடையும் இது கூடுதல் நேரம் எடுத்துக்கட்டும். ஏன்னா இது குணப்படுத்தும் நம்மளை. தூய்மை செய்வது மட்டுமல்ல, குணப்படுத்தவும் செய்யும். தேவைன்னா கையை பயன்படுத்தி உடலின் எல்லா பகுதியிலையும் இதை தடவிக்கோங்க நன்றாக. எந்த இடத்தையும் விட்டுற வேண்டாம். மற்ற திரவங்களை எல்லாம் அந்த நான்கே நான்கு பகுதிகளில் தான் தடவணும். இப்போ இதை அந்த 4 பகுதிகளையும் தடவலாம். அதை தவிர மற்ற இடங்கள் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் தேவையோ அங்கங்கெல்லாம் தடவிக்கோங்க. எங்கெங்கே வலி நிறைய இருக்கோ, எங்கே ரொம்ப கனமாக உணர்றீங்களோ, இல்லை உங்கள் உள்ளுணர்வு சொல்கிற இடத்துல நிறைய தடவிக்கோங்க. இது தேனை போல சுவையானதும் கூட. தேவைன்னா நீங்கள் சுவைத்து பார்க்கலாம், ஒன்றுமே ஆகாது. ஆனால் இது உடல் கிரகித்து கொள்ளட்டும், அதுதான் முக்கியம்.
எங்கெங்கெல்லாம் தேவையோ, எவ்வளவு தேவையோ எடுத்து தடவிக்கோங்க. காது மடல்கள், காதுக்கு பின்புறம், காதோட உட்புறம், நெத்தி, கண் இமைக்கு மேலே, கழுத்துக்கு கீழே, தாடை பகுதி, அக்குள் பகுதி, முழங்கை, விரல் இடுக்குகள், நகை இடுக்கு, விரலுக்கும் நகத்துக்கும் இடையில் இருக்கிற பகுதி, அப்புறம் முதுகு தண்டு வடம் இருக்கு இல்லையா, அது குழி மாதிரி இருக்குல்ல, அதில் நிறைய ஊறுற மாதிரி அப்படியே கவனிங்க. முதுகு பக்கமாக சிறுநீரகம் இருக்கும் இடம், தொடைப்பகுதி, தொடை இடுக்கு, முழங்கால், கணுக்கால், பாதம், கால் விரல் இடுக்குகள், கால் நகங்களுக்கும் விரல்களுக்கும் இடையில் இருக்கிற பகுதி, எல்லா பக்கத்துலேயும் இது ஊடுருவட்டும். ஊடுருவே அப்படியே காயட்டும். அது இப்போ அது ஃபுல்லாக நின்றுச்சு. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் எடுத்து தடவிக்கோங்க. இப்போ நிற்க போகுது அது. ஸோ எல்லா பக்கமும் தடவிக்கோங்க. கொஞ்ச நேரம் அப்படியே காய விடுங்க. அப்படியே களிமண் காய்வது போல் அப்படியே நம்ம உடல் மேலே அப்படியே அது காயட்டும். அது காய காய அதை அப்படியே நீங்கள் பிரித்து எடுத்துடலாம். வெங்காய தொலியை உரிப்பது போல் உரித்து எடுத்துடலாம். நீங்கள் போதும்னு நினச்சிங்கன்னா எங்கெங்கெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களோ அங்கேருந்து உரித்து எடுக்க தொடங்குங்க. எங்கெங்கெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே இருக்கட்டும், அது கடைசியாக பண்ணிக்கலாம். மற்ற இடங்களெல்லாம் உரித்து எடுங்க. எடுத்துக்கிட்டே இருங்க. ஒன்றும் அவசரமே இல்லை, பொறுமையாக செய்யுங்க. வேறு எது பற்றியும் யோசிக்க வேண்டாம். இந்த உரித்தெடுப்பதையும் நீங்கள் சுவைத்து பார்க்கலாம். ஆனால் தேவையில்லைன்னு சொல்லுவேன். நான் முன்னே சொன்னது போல் அதில் உடலை உணரலாம். நம்ம சுவையை, நாக்கை வந்து சாதாரணமாக எல்லா இடத்துலையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஒரு ஆர்வக் கோளாறு இருந்ததுன்னா செஞ்சு பாருங்க, அவ்வளவுதான். இப்போது எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துருங்க. ஆனால் அது எளிதில்லை, அங்கேயும் இங்கேயும் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருக்கும் ஏதாவது. அதனால் அந்த மூலிகை தண்ணீர், இதுக்கு முன்னாடி கட்டத்தில் பயன்படுத்தின மூலிகை தண்ணீர் இருக்குது, அதை எடுத்து கொஞ்சம் உடம்ப தொடச்சிக்கோங்க. இப்போது இறுதி கட்டம். இப்போது ஒன்று பண்ணுதுன்னா அந்த மூலிகை தண்ணீர் மேலேருந்து விழுகுது. இப்போது உங்களுக்கு போதுமான அளவு நீங்கள் சுத்தம் செஞ்சுக்கலாம். இந்த கட்டத்துக்கு அவசரப்பட வேண்டியது கிடையாது. நீங்கள் சுத்தம் செய்யணும்னு நினைக்கும் போது செஞ்சுக்கிட்டா போதும். இது இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கோம்னா நாம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போது இந்த கட்டம் தேவையில்லை. ஆனால் இந்த கட்டம் கண்டிப்பாக அந்த அந்த மூலிகை தண்ணீர் மூலமாக சுத்தம் செஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த தண்ணீரோட குளிர்ச்சி உங்கள் உடலில் நினைவு கொள்ளுங்கள். அந்த வாசம், அந்த தண்ணீருடைய மனம், அதில் கலந்த பொருட்கள் எல்லாம் நினைவுக்கு வரட்டும். ஸோ உங்களுக்கு எப்போ போதுமோ அப்போ நிறுத்திக்கலாம். இத்தோட இந்த தியானம் முடியுது. இதை அடுத்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச செயல் எதை வேண்டுமேனாலும் செய்யலாம்.